தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் தொடக்கம். சென்னையில் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்து எட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் அடுத்த மழைக்காலம் வரை தண்ணீர் பிரச்சனை ஏற்படாது என சட்டப்பேரவையில் அமைச்சர் கே என் நேரு விளக்கம். ஈரோட்டில் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினருக்கு சொந்தமான இடங்களில் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறை ஆய்வு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழப்பு. பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் பத்து பேரை ஒரு விசைப்படகுடன் சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. தொழில்நுட்ப கோளாறால் விண்வெளியில் இரண்டு விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பணியை மீண்டும் ஒத்திவைத்தது இஸ்ரோ. தொகுதி நான்கு பிரிவில் காலி பணியிடங்கள் ஒன்பதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டாக உயர்த்தப்படுவதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே நகராட்சி பணி ஒப்பந்தம் எடுப்பதில் திமுகவினரிடையே மோதல், ஒன்பது பேர் படுகாயம். திபெத் நேபாள எல்லையில் நேற்று முன்னாள் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று இருபத்து ஆறாக உயர்வு.